இத்தனை நாட்களாக முதுகில் குத்தப்பட்டு கொண்டிருந்த நான் இன்று தான் நெஞ்சில் குத்தப்பட்டேன் என்று கண்ணீர் மல்க நடிகர் ஜெயம் ரவி அவர்கள் போட்ட பதிவு தான் சமூக ஊடகங்களில் வைரலாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர் போட்ட பதிவுக்கு கீழே நிறைய பேர் வந்து, என்னையா நீ இவ்வளோ பெருசாக எழுதுனா யாரையா படிக்கிறது அப்படின்னு சொல்லி அவரை கிண்டல் பண்ணி ட்ரால் பண்ணி நிறைய பதிவுகள் போட்ட வண்ணம் வந்து இருந்தாங்க. நானும் சரி அந்த பதிவை எடுத்து கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தா அனுமார் வால் மாதிரி அது நீளமாக போய்க்கிட்டே இருக்குது. அதை எடுத்து வீடியோ பேசினோம்னா விடிஞ்சிரும். அதனால் அவர் போட்ட கண்ணீர் பதிவில் முக்கியமான பாயிண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு முயற்சி தான் இது. ஆர்த்தி, ஜெயம் ரவி அவர்களுடைய மனைவி, அவங்க ரெண்டு பேருக்கும் விவாகரத்து அப்படிங்கிறது வந்து கோர்ட்டில் கேஸ் போயிட்டுருக்கு. அப்படி ஒரு சூழலில் ஜெயம் ரவிக்கு இரண்டு மகன்களும் உள்ளனர். அவர் வந்து கடைசியாக ஒரு நிகழ்ச்சி ஒன்று, அதற்கு வந்து கெனிஷா என்ற பெண்ணோடு கலந்து கொண்டிருந்தார். அதற்கு வந்து ஜெயம் ரவியுடைய மனைவி வந்து எதிர்வினையாற்றியிருந்தார். அவர் வந்து ஒரு நல்ல தகப்பன் இல்லை அப்படின்ற மாதிரி பேசியிருந்திருந்தாங்க. அது வந்து இவரை மிகப்பெரிய அளவில் பாதிச்சிரு பாதிச்சிருக்கு போல இருக்கு. அதுக்கு அவர் ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கார். அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாடு வந்து இப்படி எக்கட்டான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு போர் போயிட்டு இருந்துச்சுல்ல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும். அப்படி ஒரு நிலைமையில வந்து என்னோட பர்சனல் லைஃப்பை பற்றி பப்ளிக் பேசுகிறது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எந்த ஒரு தகப்பனும் தன்னுடைய மகன்களை பற்றி, நம்ம பெத்த பசங்களை பற்றி பப்ளிக் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஜென்ரல் பப்ளிக் பப்ளிக் வந்து பேசுகிறது வந்து அவங்களுடைய எதிர்காலத்தை மிகப்பெரிய அளவில் கேள்விக்கு உள்ளாக்கும். அவங்க வளர்ந்து வந்ததுக்கப்புறம் நம்ம அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இப்படி ஒரு பிரச்சனை போச்சுல்ல, ஊர் உலகமே நம்மளை பற்றி பேசினாங்கல்ல அப்படிங்கிறது வந்து ஒரு தீராத வடுவாக அவங்க மனதிலே இருக்கும். அது வந்து ஜெயம் ரவி அவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கஷ்டமாக இருந்திருக்கு. அது ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. பப்ளிக் டிஸ்கஷனுக்குள்ளே இவங்களுடைய பர்சனல் லைஃப் போனதை பற்றி ரொம்ப பெரிய அளவில் வருத்தப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறம் கெனிஷா தான் என்னுடைய வாழ்க்கை துணை, அழகான வாழ்க்கை துணைன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் அவருடைய வாழ்க்கை வந்து கெனிஷாவோடு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு திட்டமிட்டதாக தெரிகிறது. மனைவியை மட்டும்தான் நான் பிரியணும்னு நினச்சேன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. என்னுடைய மகன்களை அல்ல, நான் வந்து என்னோட மனைவி தான் எனக்கு வேண்டாம், என்னுடைய மகன்கள் எனக்கு வேண்டும்ங்கிறத தெளிவுபடுத்தியிருக்காரு. அப்புறம் மனைவி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவரை வந்து அவருடைய பெற்றவர்களை பார்க்குறதுக்கு கூட அனுமதிக்காமல் அடைக்கப்பட்டிருக்காரு. இவர் வந்து ஒரு ஒரு கூட்டுக்குள்ளேயே இருந்திருக்காரு. இவருக்குன்னு எந்த சுதந்திரமும் இல்லை. அவங்க அந்த அவங்க மனைவியும் அந்த மனைவியின் குடும்பமும் எடுக்கக்கூடிய முடிவுக்கு ஒரு தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை மாதிரி தலையை மட்டும் ஆட்டிட்டு இருந்திருக்காரு. அதை ரொம்ப வருத்தத்தோடு குறிப்பிட்டிருக்காரு.
நிறைய கடன், பல கோடி ரூபாய் கடன் இவருடைய பெயரை சொல்லி வாங்கப்பட்டிருக்கிறத அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இவங்க மனைவியுடைய குடும்பம் வந்து இவருடைய இவரை வைத்து ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கான முயற்சியும் அவங்க செய்ததாக குற்றம் சாட்டியிருக்காரு. இது மாதிரி பலதரப்பட்ட குற்றச்சாட்டுகளை அடுக்கோ அடுக்குன்னு அடுக்கியிருக்காரு. நான் ப்ரீஃபாக சொல்கிறேன், நடந்ததை ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன். இதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் மனைவி வேணவே வேணாம்ங்கிறதுல ரொம்ப திட்டவட்டமாக இருக்கார். மகன்கள் வேண்டும்ங்கிறதுலையும் ரொம்ப ஒரு திட்டவட்டமாக இருக்கார். கெனிஷா வந்து அவருடைய வாழ்க்கையில் ஒளியேற்றியதாக அவரே சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து இருக்குது. இதை வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெருசாக எழுதிட்டார். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிருந்தா அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். ரொம்ப பெருசாக எழுதுனதுனால அது வந்து இப்போ சோசியல் மீடியாவில் கலாய்க்கப்பட்டு கொண்டிருக்கு. எவ்வளோ ஆதரவு கொடுப்பான், அவரை வந்து பாவமாக நாலு பேர் பார்ப்பான் அப்படின்னு சொல்லி போய் நம்ம கமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து படித்தோம்னா எல்லாரும் போடுற ஒரே கமெண்ட் என்ன அப்படின்னு சொல்லி நூற்றுக்கு பத்து நூற்றுக்கு தொண்ணூறு கமெண்ட் வந்து இவ்வளோ பெருசாக எழுதி வச்சிருக்கியே, சின்னதாக சொன்னா என்னையான்னு தான் கேட்குறான். அப்போ இவன் எவனுக்கும் வந்து பெருசாக இருக்கிறத படித்து பார்த்து அவருக்கு என்ன கஷ்டம், அவரோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிற நிலமையில இவங்க இல்லை. டேய், அவர் அவ்வளோ பெருசாக எழுதியிருக்காருன்னா அவரோட கஷ்டமும் ரொம்ப பெருசுரா, மனசுக்குள்ளே அவ்வளோ வச்சு புழுங்கிட்டு இருந்திருக்கிறாரு மனுஷன். அதனால தான் அது அவ்வளோ பெருசாக எழுதியிருக்காரு, அவ்வளோ பெருசாக விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. அது புரியாமல் நீங்கள் அவரை வந்து கமெண்ட் செக்ஷனில் ட்ரால் பண்ணிக்கிட்டு, கோட் ட்வீட் போட்டு ட்ரால் பண்ணிக்கிட்டு, அவரை கிண்டல் பண்ணிக்கிட்டு, நக்கல் பண்ணிக்கிட்டு, நையாண்டி பண்ணிக்கிட்டு, நீ எதுவும் பண்ணாமல் அதை படிக்க கூட வேணாம், நீ கடந்து போ. அவருக்கு கீழே பார்க்குறப்ப என்னடா நம்மளோட கஷ்டத்தை வந்து இவ்வளோ கேலி பண்ணுறாங்களே, இவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லி மனசு வருத்தப்பட மாட்டாரா அவரு? இப்போ நான் கூட இருக்கேன், அவர் போட்ட பதிவை எடுத்து உங்ககிட்ட நான் படித்து காட்டினேன் அப்படின்னா சத்தியமாக சொல்கிறேன் முப்பது நிமிஷம் ஆகும். முப்பது நிமிஷம் உட்காந்து பொறுமையாக கேட்கக்கூடிய பார்க்கக்கூடிய பொறுமை உங்கள்கிட்ட இருக்கா? அதை நானே மெனக்கட்டா கூட அந்த பொறுமை மக்கள்கிட்ட இருக்கான்னு கேட்டேன், என்னடா அவன் முப்பது நிமிஷம் பேசி வச்சிருக்கிறான் லூசு பைய அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடுவாங்க. இப்போ நான் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்குள்ளே பேசினா பார்ப்பாங்க, சரி இவன் ஏதோ சொல்கிறான் அப்படின்னு. அது மாதிரி வந்து அவரும் அந்த அந்த அளவை சுருக்கி இருக்கலாம். அது மக்கள்கிட்ட இன்னும் பெருசாக போய் சேர்ந்துருக்கும், மக்கள் வந்து இன்னும் அனுதாபப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறது தான். ஜெயம் ரவி கெனிஷாவோடு ஒரு புது வாழ்க்கையை தொடங்கி அவர் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம வாழ்த்துறோம். அது மட்டும் அல்லாமல் அவர் மனைவி வந்து இதுக்கு மேலே அவரை வந்து தொல்லைப்படுத்தாமல், ஏன்னா பிரியணும்னு முடிவானதுக்கப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் அசிங்கப்படுத்திக்கிட்டு கேவலப்படுத்திக்கிட்டு அது நல்லா இல்லை. ஏன்னா ரெண்டு மகன்கள் இருக்காங்க, அவங்களுடைய எதிர்காலத்து எது எது நல்லதுன்னு படுதோ அதை பண்ணுங்கிறத சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.